Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. புத்தாண்டு ஸ்பெஷலாக ஒரு 2 ரெசிபி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா rava paayasam. இது பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு முந்திரி நம்ம வறுத்து எடுத்து வச்சிடலாங்க. முந்திரி எடுத்து வச்சுட்டு அதே நெய்யிலேயே அடுத்து திராட்சையை போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. திராட்சை எடுத்ததுக்கப்புறம் அதே பேனில் ரவை போட்டுட்டு 1.5 கப்பு ரவை ஆட் பண்ணியிருக்கேங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரவா நல்லா சூடேற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஃப்ரை பண்ணும்போது அதோட வாசம் நல்லா நம்மளுக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரவை நல்லா சூடாயிருச்சுங்க. அதில் 4 கப்பு தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. ரவை நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். தண்ணியெல்லாம் நல்லா குறைஞ்சி இந்த மாதிரி நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். அதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. சர்க்கரை வந்து 1.5 கப்பு ரவைக்கு 2.5 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். இப்போது 2 கப்பு சர்க்கரை மட்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அரை கப்பு சர்க்கரையை நான் கேரமலைஸ் பண்ணிவிட்டு பாயசத்தோடு ஆட் பண்ணுறேங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது இந்த ஃப்ளேவர் பாயாசத்துக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குங்க. அரை கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலரில் கேரமலைஸ் ஆகி அழகாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு தாங்க இதை ரெடி பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சர்க்கரையாட்டம் நம்மளுக்கு கிடச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாயாசத்துக்கு பால் ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பால் தான் எடுத்திருக்கேங்க. பால் ஒரு 1/2 லிட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அதை நல்லா கலந்து விட்டுறலாம். பக்கத்தில் இன்னொரு ஸ்டவ்வில் சுடு தண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி கெட்டியாக இருந்ததுன்னா சுடு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் வந்து ஒரு டம்ளர் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. ஏலக்காய் சர்க்கரையோட பொடி பண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்ததையும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், சுவையான ரவா பாயாசம் ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ரெசிபி வாழைப்பூ வடை. இந்த வாழைப்பூ வடை பண்ணுறதுக்குங்க 2 கப்பு பச்சைக்கடலை பருப்பை அலசி நம்ம ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஊற வச்சிடலாங்க. இந்த வடையில் சேர்க்குறதுக்காக பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா இதெல்லாம் இந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பிரீத்தி ஜோடியாக்கில் இந்த மாதிரி ஒரு ஜார் இருக்குங்க. இதில் நல்லா கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிடுங்க. அது தனியாக எடுத்து வச்சுட்டு வாழைப்பூயும் இதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் ஒரு கைப்பிடி மட்டும் வாழைப்பூ தனியாக எடுத்து வச்சுட்டு மித்ததெல்லாம் அடித்து எடுத்துடலாங்க. அடித்து வச்சுருந்த வாழைப்பூ, வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. அடுத்து பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுட்டு மித்ததெல்லாம் நம்ம அடித்து எடுத்துடலாங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. பாதி இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. அடுத்த பாதியில் 2 டீஸ்பூன் சோம்பு, 7-8 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இதை அரைச்ச பருப்பெல்லாம் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்த வாழைப்பூவும் சிசர் வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு கைப்பிடி அளவு பச்சைக்கடலை பருப்பு எடுத்ததையும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது நம்ம இப்படி ஆட் பண்ணோம்னா நடுவில் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வடை போடுறதுக்கு நம்மளுக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு வடை போட ஆரம்பிச்சிடலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கடலெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா புளி ஆட் பண்ணிடலாம் அதில், அப்போ தான் பொங்கி வராது. இந்த மாதிரி மாவை உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாங்க. கையில் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ஒரு பேட்சில் ஒரு 5-6 வடைகளை போட்டு சுட்டு எடுத்துடலாங்க. டேஸ்டான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட்டிஸ் பாயாசம் குடிச்சிட்டு என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
யம்மி யம்மி சூப்பரா இருக்கு. அம்மி
Yummy yummy.
Tasty.